இது பார்த்தீங்கன்னா நன்னாரி வேர், நன்னாரி வேர், நன்னாரி செடி. இது பார்த்தீங்கன்னா காடுகளில் இருக்கும். அதோடைய இலை வேர் எல்லாம் அப்படி தான் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் காப்பு கட்டி எடுத்து நல்லா பாலில் ஊற வச்சு இது கூட கொஞ்சம் தேன் சேர்த்து தாயத்தில் போட்டு நீங்கள் அணிஞ்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு ஒருத்தர் சில ஒரு சில பேர் சண்டையை போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி சண்டை போடுறவங்களா அடிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மூலிகையினுடைய வேரை எடுத்து நீங்கள் தாயத்தில் போடுறதுனால உங்களுடைய அந்த கசப்பான உறவு நீங்கி ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லை, இதை வந்து எதிரிகளையும் இதை வச்சு நம்ம வசியம் பண்ணிக்கலாம். ஒருத்தர் இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தாலே பயந்து ஓடுவாங்க, இல்லை பார்த்தாலே பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி ஆட்களும் பார்த்தீங்கன்னா இந்த வேரை நீங்கள் காப்பு கட்டி எடுத்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்து இடுப்புலையோ இல்லை கழுத்துலையோ நீங்கள் போட்டுக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா உங்களை உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களை யாரும் எதிரியாக நினைக்க மாட்டாங்க. ஒரு உங்கள்கிட்ட நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கே விரும்புவாங்க. அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர் பசங்க பார்த்தீங்கன்னா யாருமே லவ் பண்ணல அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. பொண்ணுங்க யாரும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இல்லை சொந்தக்காரங்க யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, யாருக்குமே என்னை பார்த்தா பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த வேறு காப்பு கட்டி எடுத்து நீங்கள் போட்டுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜ வசியம் ஏற்படும்.